இப்படி பண்றீங்களேம்மா.
எனக்கு சூடா ஒரு ஊத்தாப்பம்,
எங்க ஆளுக்கு சுட சுட ஒரு மந்திரி போஸ்ட்,
மொறு மொறுன்னு ஒரு பேப்பர் ரோஸ்ட்.
பணம் கொழிக்கிற வாரிய தலைவர் போஸ்ட்.
நான் ஏதோ சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டல்ல ஒரு ஆர்டர் பண்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆஹா,
நீ ஏட்டிக்கு போட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்கிற.
ஏட்டிக்கு போட்டியெல்லாம் ஒன்றும் பேசல தலைவரே, நாட்டு நடப்ப உங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன்.
எந்த நாட்டுல எந்த நிலைமைய
அட எல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல நடக்கிற கூத்த பத்தி தான்.
என்னது கொஞ்சம் தெளிவா சொல்ல.
புரியலையா? இந்த ரெண்டு கட்சிக்கு நடுவுல நடக்கிற கூத்த தான் தலைவரே சொல்றேன்.
ஓஹோ, நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்ப அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்களா?
அதேதான் தலைவரே, மந்திரி போஸ்டுக்கும் வாரிய தலைவர் போஸ்டுக்கும் இப்பவே போட்டா போட்டி தொடங்கிருச்சாமே. ஆ,
சரோஜா, இதுல இன்னொரு கூத்து இருக்கு, அதை கேள்விப்பட்டியா?
எக்ஸ்ட்ரா கூடுதலா பாயிண்ட்ஸ் இருந்தா எடுத்து விட வேண்டியது தானே, இதுல கேள்வி கேட்க வேண்டியது என்ன இருக்கு?
அதுல சரோஜா, தேசிய கட்சிகள் ரெண்டுமே ஆட்சியில பங்கு கேட்க போறாங்களாம்.
ஆ, ஓ, இது வரைக்கும் தமிழ்நாட்டுல ஆட்சியில பங்குன்னு கொடுத்ததே இல்லையே, இப்ப மட்டும் எப்படி கொடுப்பாங்களாம்?
அவங்க கொடுக்காட்டி என்ன கேட்கறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்களாம்.
ம், ஆனா தலைவரே, தேர்தல் உடன்பாட்டுல மந்திரி போஸ்ட பத்தி பேச்சு வரவே இல்லையே.
இல்லாட்டி என்ன, புது புது டிமாண்ட் வைக்கிறது அரசியல சகஜம் தானே.
ஆ, அது சரி, அப்போ அதுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் இருக்கணும்ல.
தேர்தல் முடிவுல ரெண்டு கட்சிகளுக்குமே பெரும்பான்மை கிடைக்காதுன்னு சொல்றாங்க.
சரி.
கூட்டணி கட்சிகளோட ஆதரவோட தான் பெரும்பான்மை வருதுன்னு தகவல்கள்லாம் வருதான்.
ஆ ஆ, ஓஹோ, அதனால
அதனால ரெண்டு செட் தோசை பார்சல், சாரி ரெண்டு மந்திரி போஸ்ட் பார்சல்.
ஓஹோ கதை அப்படி போகுதா? அடியேன்னு கூப்பிடுறதுக்கே முதல்ல பொண்டாட்டி இல்லையா, அதுக்குள்ள பிறக்க போற பிள்ளைங்களுக்கு பேர் வச்சுட்டாங்களாம். நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும்.
சரோஜா, இந்த ஐபிஎல் மேட்ச் எல்லாம் பாக்குறியா?
ஆ, அட ஆமா தலைவரே, ஆஹா ஓஹோன்னு பேசின சென்னை டீம் முதல் மேட்ச்லயே தோத்துருச்சு.
ஆ
ஆனா அதுக்கு பவுலர்ஸ் தான் காரணம் நம்ம தலை சொல்லிட்டு போயிட்டாரு.
வா, விளையாட்டுனா வெற்றி தோல்வி சகஜம்.
ம்,
இன்னைக்கு தோக்குறவங்க நாளைக்கு ஜெயிப்பாங்க.
ஓஹோ,
அதுக்காக நம்ம ரசிகர்கள் எதுவும் சொல்ல முடியாதுல்ல.
ஆமா ஆமா,
இன்னைக்கு நாளைக்கு மேட்ச் பாரு, தோனி அடிச்சு ஆடுவார் பாரு,
என்னைக்கா இருந்தாலும் நாங்க தலை பக்கம் தான் நிப்போம், வேற ஒரு கும்பல் இருக்கும்ல என்னைக்குமே.
அது எனக்கும் உண்டு.
Chris Woakes again. Oh,
Need this wicket.
Gone under.
He'll bowl out with a little bit of...
That is away. I P L for twenty twenty-one in very good fashion.
Sort out with his coaching team, but uh, Dwayne Bravo was bruised.
என்ன சரோஜா, கொரோனா கட்டுப்பாடெல்லாம் மக்கள் ஃபாலோ பண்றாங்களா?
எங்க ஃபாலோ பண்றாங்க? அவங்க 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 இஷ்டத்துக்கு தான் இருக்காங்க. ஆனா அதுக்கு நம்மளும் சும்மா இருந்துட முடியுமா? நம்ம ஊத சங்க ஊதிக்கிட்டே இருப்போம், அது என்ன நடக்குதோ நடந்துட்டு போட்டோம்.
நம்ம சொல்ல வேண்டிய கடமை சொல்லி தானே ஆகணும்.
ம் அது சரி தலைவரே. ஆனா இந்த தேர்தல் பிரச்சாரம் நடந்த மாநிலத்துலதான் கொரோனா தொற்று தாறுமாறா ஏறிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மையா இருக்குமோ?
அப்படிலாம் சொல்ல முடியாது சரோஜா.
ம்
மகாராஷ்டிரால கூட தான் இப்போ அதிகமாக இருக்குது, அங்கே தேர்தலாக நடந்துச்சு, அது பரவிட்டு இருக்கு.
ம் ஓஹோ, அது சரி தலைவரே. நம்ம உசுரை நம்ம தான் காப்பாத்திக்கணும். என்னதான் வந்து அரசு கட்டுப்பாடு போட்டாலும் நம்ம தான் கொஞ்சம் சூதானமா நடந்துக்கணுமா இல்லையா?
ஆமா ஆமா. எது இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மேட்டர் தான் கேட்குறேன்.
ஆஹ் அதேதான் தலைவரே, அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அது காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவ் திடீர்னு காலமாயிட்டாரு, அதை வச்சு இந்த டவுட் உனக்கு வருது.
ம் ம் ஆ அதனாலதான்.
அவரு ரிசல்ட் வந்து அவர் ஜெயிச்சாதான் இடைத்தேர்தல்.
ஓஹோ.
அது வரைக்கும் நம்ம மே ரெண்டு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம்.
ஆ ஆ ஓஹோ, அப்போ நம்ம அதை பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்னு சொல்லுங்க.
அவர் ஜெயிக்கலன்னு வச்சுக்க இடைத்தேர்தல் பற்றி பேச்சே இல்லை.
தலைவரே, கரூர்ல பணியாற்ற டிஎஸ்பி ஐயர்சாமி அழுதுகிட்டே ஒரு வீடியோ வெளியிட்டது காவல்துறையினரை கண்கலங்க வச்சிருக்கு. அது பாத்தீங்களா நீங்க?
பார்த்தோம் சரோஜா, பார்க்க மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ஆ
எவ்வளோதான் அந்த முன்கள பணியாளர்களுக்கு அரசுகள் உதவி செஞ்சாலும் அங்கங்கே சில பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. அது பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ஆனா தலைவரே, ஒரு விஷயம் கவனிச்சீங்களா? இவர் எவ்வளவு பொறுப்பா தன்னோட கடமையை செஞ்சிருக்காருன்னு. சில பேர்லாம் வந்து நமக்கு கொரோனா வந்தது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா அவர் இத பொறுப்பா வீடியோவா வேற எடுத்து வெளியிட்டு இருக்காரு.
ஆமாம் சரோஜா, அவருக்கு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு அடுத்த மேட்டருக்கு போவோமா?
ம் போலாமே.
கொரோனா என்ற கொடுங்கோலனிடம் சிக்கிக்கொண்டேன்.
அதில் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த பதிவை வெளியிடுகிறேன். கொரோனா என்பது நம்மை தாக்க வந்த, மனித குலத்தை அழிக்க அழிக்க வந்த ஒரு பேராபத்து என்றுதான் சொல்ல வேண்டும். இளைஞர்களுக்கு வந்தாலும் கடுமையான தாக்குதலை பண்ணுவதில்லை. எம்மை போன்ற எம்மை ஒத்த வயசுடையவர்கள், எனக்கு வேலை உள்ள வயசில் உள்ள அண்ணன்மார்கள் கவனமாக இருக்க வேண்டிய, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழல். எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கொரோனா வந்துவிட்டது என்று தெரிந்தவுடன், அந்த சிம்டம் தெரிந்தவுடன் ஆஸ்பத்திரி சென்று பரிசோதித்து ஊர்ஜிதப்படுத்தி மருத்துவ சிகிச்சை அரசு மருத்துவமனை அலட்சியத்தால் அலைக்கழிக்கப்பட்டு மருத்துவரை கூட மருத்துவர் பார்ப்பதற்கு கூட அங்கு இல்லை. சிடி ஸ்கேன் எடுத்தோம். அதை என்ன என்று ரிசல்ட் சொல்வதற்கு இரண்டு நாள்கள் இழுத்து விட்டார்கள். அந்த இரண்டு நாளில் இந்த கொரோனா என்ற கொடியவன் காய்ச்சல் என்ற அம்பை என் மீது பாய்ச்சி விட்டான். இரண்டு அந்த தொடர்ந்து ஒரு நான்கு நாட்களாக காய்ச்சல் நூற்றி ரெண்டு டிகிரி குறைப்பதற்கான எந்த மாத்திரை மருந்தும் வேலை செய்யவில்லை.
தலைவரே, ஆந்திரால அரசியல் அதிரடி ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கே, நோக்கு அதை பத்தி ஏதாவது தெரியுமோ?
தெரியும் தெரியும் சரோஜா.
ஆ
ஆந்திராவா இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியிலேருந்து பிரிஞ்சு போய் புதுசா புதிய கட்சி ஆரம்பிச்சு ஜெயிச்சவர் தான் ராஜசேகர் ரெட்டி.
ம் ரெட்டி, சரி.
ஆமா, அதுக்கப்புறம் ஆந்திரா தெலுங்கானா ரெண்டா பிரிஞ்சுது.
ம்
இப்ப ஆந்திராவில் சிஎம்மா இருக்கிறது அந்த ராஜசேகர் ரெட்டியோட பையன் ஜெகன்மோகன் ரெட்டி.
ம் இந்த ரெட்டி. ஆ
ஆமா, தெலுங்கானாவில் சிஎம்மா இருக்கிறது சந்திரசேகர் ராவ்.
ஓஹா.
இப்போ யார் புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா இந்த ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார்ல, அவரோட சகோதரி தான் புதிய கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமா. ஓஹோ,
சொன்ன உடனே ஒரு விபத்துல சிக்கி இங்க இருக்காங்கன்னா பாத்துக்க.
அடடா தலைவரே, அப்ப ஆந்திராவிலயும் மியூசிக் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க. அங்க தேர்தல்ல ஏக கலேபரம் நடக்கும், ஓட்டுக்கள் செதறும்.
இப்பவே தேர்தலை வச்சு காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
ஏன் தலைவரே, ஜெயலலிதா மாதிரி அதிரடி காட்டுறாங்களே இந்த உடன்பிறவா சகோதரர்கள்.
என்ன சரோஜா, உடன்பிறவா சகோதரர்கள், என்னது இது புது கதையா இருக்கு?
ஆ ஆமா. அட ஆமாங்க தலைவரே, அப்படிதான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ரத்தத்தின் ரத்தங்கள்.
ஓ
இந்த தேர்தல் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் பாருங்கன்னு இப்பவே மார்த்தட்டெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ கரெக்ட் கரெக்ட்.
ம் ம்
அவங்க எப்படின்னா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமை இல்லை, உரசல் அப்படின்னு அரசல் புரசல் செய்தியெல்லாம் வந்துச்சுல்ல, அதெல்லாம் போய் நிரூபிக்கிற மாதிரி இவர் அவருக்கு ஆறுதலாகவும் அவர் இவருக்கு ஆறுதலாகவும் அவங்க அம்மாட்ட போய் ஆசி வாங்குறது, அப்புறம் இவங்க மாமியார் இறப்புக்கு வர்றது அப்படின்னு சொல்லி தென் தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையோட பார்க்கலன்னு நிரூபிச்சாரு.
ஆ ஆமா வந்துச்சு. ம் ஓஹோ. ஆஹா. ஆ ம் ஓஹோ.
அதுக்கப்புறம் வட தமிழகத்திலையும் இவங்க இணைஞ்சு ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
ம்
சத்யா பன்னீர்செல்வம் உட்பட ஒரு ஆறு பேரை வந்து கட்சி விட்டே தூக்கிட்டாங்க. இது மாதிரி இணைஞ்சு செய்யறது தான் அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆ ஓஹோ, எதுக்கு தலைவரே இப்படி ஒரு அதிரடி?
அப்புறம் எலெக்ஷன்ல வந்து கட்சிக்கு எதிராக வேலை செஞ்சா சும்மா விட்டுருவாங்களா?
ஆ
அதான் காண்டாயி தூக்கிட்டாங்க.
அப்படிங்களா? என்னமோ தலைவரே, நீங்களே இதுக்கு ஒரு நாமகரணம் சூட்டி அகம் மகிழ்வது போல் அல்லவா தெரிகிறது.
அப்படியா தெரிகிறது?
அப்படிதான் தெரிகிறது. அந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆவூர் புனித பெரியநாயகி அம்மன் கோவில் தேரோட்ட திருவிழா இருக்குல்ல, அதுல ஏதோ சர்ச்சையாமே,
அது ஒரு பெரிய கதை சரோஜா, அந்த கதையை விட்டுருவோம்.
சொல்லுங்க கேப்போம். ஆ ஆ
என்ன நடந்த சர்ச்சைன்னா, எப்பயுமே ஈஸ்டர் நடந்த வாரத்தில் வர ஞாயிற்றுக்கிழமையில தான் தேரோட்டம் வைப்பாங்களாம்.
ஆமா.
இப்போதான் கொரோனாலாம் பரவுதுல, எங்க இதுக்கு வந்து தடை போட்டுருவாங்களோ, இதை கட்டுப்பாடெல்லாம் போட்டுருவாங்களான்னு சொல்லிட்டு முன்னாடியே பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு முன்னாடியே பண்ணி மக்கள்லாம் அதிக கூட்டம் கூட்டிடுச்சுல, அதனால கொரோனா அதிகமாக வந்துருச்சுன்னு மற்ற மக்கள்லாம் செம டென்ஷன் ஆயிட்டாங்க.
ஆ ம் ம் ஆ ஆ ம் ஓஹோ.
இவங்க ஏப்பா கவர்மெண்ட் சொல்றதை கேட்காம வச்சாங்க அப்படின்னு அவனுக்கு கோவம்.
ஆ ஆ
இந்து மதத்துக்குன்னா ஒரு ரூல்ஸு, கிறிஸ்டின் மதத்துக்குன்னா ஒரு ரூல்ஸா அப்படிங்கிற மாதிரி கேஸ் கொடுக்க போயிட்டாங்களாம்.
அது சரி, ஆனா மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியாமையா தலைவரே நடந்திருக்கோம்?
ம்
என்னமோ போங்க.
ஏன் தலைவரே, பிரதமருக்கே ஃபைன் போட்டிருக்காங்களாமே, அந்த கதையை பத்தி கொஞ்சம் ஏதாவது சொல்றது?
அது இங்க இல்ல சரோஜா, நார்வே நாட்டுல.
ஆ, ஓஹோ, அவுட் ஆஃப் கண்ட்ரில. ஆ
நார்வே பிரதமருக்கு தான் காவல்துறை ஃபைன் போட்டிருக்கு.
ஆஹா, எவ்வளோவா?
எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
ஆத்தாடி, அம்புட்டா?
ஆமா, அங்கெல்லாம் அப்படி கிடையாது சரோஜா.
ஆ,
அங்க வந்து சட்டம் தன் கடமை செய்யும்.
ஓஹோ, ம்,
தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சட்டம், தெரியாதவங்களுக்கு சட்டம் மாதிரி அங்க கிடையாது.
ஆமா ஆமா, அது என்னவோ சரிதான். அது சரி தலைவரே, ஆனா இப்ப வரைக்கும் எதுக்காக அந்த ஃபைன்னு சொல்லவே இல்ல?
சரோஜா, பதிமூணே பதிமூணு பேரோட பிறந்த நாள் கொண்டாட்டத்துல கலந்துருக்காரு.
ஆ, ஓஹோ,
எவ்வளவு இவ்வளவு பெரிய கூட்டத்தோட கொரோனா காலத்துல இருப்பீங்கன்னு சொல்லி ஃபைனை போட்டு விட்டாங்க.
ம், ஆ,
இதுவே நம்ம நாட்டுல தேர்தல் டைம்ல போட்டிருந்தா எவ்வளவு லட்சம் கிடைச்சிருக்கும், நம்ம நாடு வல்லரசாயிருக்கும்.
அப்துல் கலாமோட கனவும் நிறைவேறி இருக்கும்னு சொல்லுங்க. ஏன் தலைவரே, இந்த தூத்துக்குடி மாணவனோட சாதனையை பத்தி கேள்விப்பட்டீங்களா?
யாரு இந்த ஜோ ஆண்டனி சாம் கதையை தானே சொல்ற?
அதேதான் தலைவரே, ஊரே சபாஷ் சம் சபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஜோரா கையை தட்டி பாராட்டிட்டுல இருக்காங்க.
அப்படி என்ன அவர் சாதனை செஞ்சாரு?
தலைவரே, ஆறாம் வகுப்பு படிக்கிற மாணவன் தான் நம்ம ஜோசாம். இவரு நாற்பத்தி ஆறு நிமிஷத்துல ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு முறை ஸ்கிப்பிங் பண்ணிருக்கிறாரு. இவரோட அப்பா ஒரு லாரி ஓட்டுநரா இருந்தாலும் ஆனா புள்ள ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும்ல, அதனால இவர் இப்படி பண்ணிட்டாரு. இவருக்கு நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஆர்கனைசேஷன் சர்டிபிகேட்டும் மெடலும் கொடுத்திருக்காங்க.
ஆனா சரோஜா, இதே எலெக்ஷன் முன்னாடி நடந்ததுன்னு வச்சுக்க, எல்லா வேட்பாளரும் அவர்கிட்ட போய் ஒரு போட்டோ எடுத்து அவரை ஓஹோன்னு பெரிய ஆள் ஆக்கியிருப்பாங்க.
ஆ, ம் ம் ம், அது என்னவோ சரிதான் தலைவரே.
எலெக்ஷன் தான் முடிஞ்சு போச்சே. சரோஜா, பச்சைக்கறிய பச்சையா தின்னா அது கொரோனா அப்படின்னு ஒரு பாட்டு வந்துதாமே.
ஆ தலைவரே, இது முதல் கட்ட கொரோனா வந்தப்ப வந்த பாடலாச்சே.
ஆமா, இப்ப அதே மாதிரி மாஃபா பாண்டியராஜன் எழுதின ஒரு புதிய ஆத்திச்சூடியும் பிரபலமாயிட்டு வருது.
ஆ
அதை நீயே கேளு.
ஆ, கேட்டுருவோம்.
தலைவரே, இன்னைக்கு நிறைய விஷயத்தை பத்தி அலசி ஆராய்ஞ்சாச்சு, மீம்ஸ் வேற இருக்குது. வேற ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்தா அப்படியே எடுத்து விடுங்க, நம்ம இதோட நம்ம ராஜபாட்டை முடிச்சுப்போம்.
அது சரி, எல்லா வேட்பாளர்களும் அனைத்து கட்சி வேட்பாளர்களும் வயிற்றுல புலி கரைக்க உட்கார்ந்துருக்க.
ஆ ம் என்ன தலைவரே இழுக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை சரோஜா, ரெண்டு சக்கர வாகன விற்பனை விவரம் வரும், அப்ப நீயே தெரிஞ்சுப்ப.
ஆ ம் ஏதோ பூடகமா சொல்ல வர்றீங்க, என்னன்னு சொல்லிடுங்க தலைவரே, இல்லைன்னா ராத்திரியில தூக்கமே வராது.
ம் அது என்னன்னா, உனக்கு தூக்கம் வராது, ஆனா வேட்பாளருக்கு துக்கம்தான் வரும்.
ம் ம் ஆ
ஏன்னா பட்டுவாடா பண்ண கொடுத்த காசெல்லாம் பைக்கா சுத்திட்டு இருக்குதான், அவங்களுக்கு துக்கம் தானே வரும்.
ம் ஓஹோ, என்னத்த சொல்ல.
வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசிய போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க. வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய், என்னடா ஏதோ ஹோட்டல்ல போய் பொங்கல் வடை சாப்பிட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற, என்ன சங்கதி?
ஒரு ஊசி போட்டுக்கோங்க.
டேய், கையால் நல்லா இருக்கு, நல்லா நடந்து வரேன், நல்லா குதிக்கிறேன், ஓடுறேன், ஆடுறேன், நான் எதுக்கு ஊசி போடணும்?
ஒரே ஒரு ஊசி போட்டுக்கோங்க.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
என் வீட்டில் இரவு அங்கே இரவா இல்ல பகலா எனக்கும் மயக்கம்.
நெஞ்சில் என்னவோ நினைச்சேன்
நானும் நான் நினைச்சேன்.
ஞாபகம் வரல.
இப்படி பண்ணுறீங்களே அம்மா.